அன்பு குழந்தையே, அதை உன் மனதில் ரணப்படுத்தி உன் உலகம் என்று நீ நினைப்பவர்களெல்லாம் உன்னை காயப்படுத்துகிறார்கள் என்று சொல்கின்றாய், சொல்லி அழுகின்றாய். அவர்கள் ஏன் உன்னிடம் இப்படி நடக்கின்றார்கள்? மற்றவர்களுக்கு ஒரு நியாயம், எனக்கு மட்டும் ஒரு நியாயமா? நான் செய்கின்ற செயல்கள்தான் தவறு தவறு என்று சொல்கின்றார்கள். ஆனால் என்னை அந்த அளவிற்கு தள்ளியது சூழ்நிலை. அதற்கு நான் எப்படி காரணம் என்றுதானே புலம்புகின்றாய். இந்த சூழ்நிலையில் விட்டுவிடு, நான் உனக்காகத்தான் இருக்கின்றேன். உன் அம்மன் உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விட்டு விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. உனக்காக அனைத்தையும் நல்லதாகவே நான் மாற்றி கொடுப்பேன். உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உனக்கு நானே துணையாக இருப்பேன். உன் கண்ணீரை கண்டேன். உன் வீட்டில் எந்த கொடிய நோயும் இறங்காது, இறங்கவும் நான் அனுபவிக்க மாட்டேன். யார் இருக்கின்றேன் குழந்தையும், கலங்காதே. உன்னுடைய பாரங்களில் எனது சாரத்தில் சமர்ப்பித்துவிடு. உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது எனது பொறுப்பு. தன்னம்பிக்கை மட்டும் இழந்து விடாதே. என்னை நம்பி வருபவர்களுக்கு ஏமாற்றம் என்று ஒன்றிற்கு இடமே இல்லை. அது அம்மன் பக்தர்களுக்கு நன்றாகவே ஒரு மொழியும். நீ மனதளவில் பயப்படாமல் இருந்தால்தான் வாழ்க்கையில் தைரியமாக செயல்பட முடியும். நீ நம்பிக்கையோடு உனது கடமையை செய். நல்ல வசந்த காலம் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. நீ விரும்பிய அனைத்து வளங்களையும் உன்னை வந்து சேரும் நேரம் நிச்சயம் உண்டு. நீ நினைத்த காரியம் நிறைவேறும், நல்லதே நடக்கும். வாழ்க்கையில் நினைப்பது ஒன்று, ஆனால் நடப்பது வேறொன்று. ஏன் இப்படியெல்லாம் நடத்துவது, எதற்காக இப்படி நடக்கிறது என்று புரியாமல் அதுவே நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்காதே, பதற்றப்படாதே. துன்பத்தில் இருக்கும் பொழுது அதை கண்டு ஓடாதே. அதை கண்டு துன்பத்தை கண்டு துவண்டு விடாமல் நின்று தைரியமாக எதிர்கொள். முதலில் ஒன்றை புரிந்து கொள் குழந்தையே, மற்றவர்கள் மாதிரி அப்படியே நாமும் ஏற்க வேண்டும் என்று நினைத்தால் அது நீ தோல்விதான் அடைவாய் குழந்தையே. என்றும் நீ நீயாகவே இருந்தால் ஒரு பொழுதும் தோல்விக்கு வாய்ப்பு உனக்கு இல்லை. எதையும் நினைத்து பயப்படாதே. உன் அருகேதான் நானும் இருக்கின்றேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விட்டு விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. வலி, தோல்வி, ஏமாற்றம் இவைகள் எல்லாம் என்னூர் வாழ்க்கையிலும் ஏற்படுவது இயல்புதான். அதை காரணமாக வைத்துக்கொண்டு பின் உன்னுடைய கடமைகளை தவறாதே குழந்தையே. முதலில் மனதில் உள்ள எண்ணங்களை எது சரி எது தவறு என்பதை நீ தீர்க்கமாக முடிவு செய்துவிடு. அதை பிறகு செயல்களில் ஈடுபடு. வாழ்க்கையில் நீ செயல்படும் இயல்கள் எல்லாமே இருந்தாலும் அதிர்ச்சியும் தோல்வியையும் அதற்கான சமமான வழிகளையும் பக்குவத்துடன் இருந்தால் உன்னுடைய தேவைய விஷயங்களும் குழப்பங்களும் வராது குழந்தையே. இதுவரை தோற்றதையும் நம்பிக்கை இழந்ததையும் ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள். ஓம் சக்தி, ஓம் அதிபராசக்தி.